வணக்கம் உறவுகளை அக்ரிகல்ச்சர் வைக்கல இன்றைக்கி ஒரு செவராஸ் டிராக்டர் தான் விற்பனைக்கு வந்திருக்கு வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரங்களை பற்றி பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படி பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானு கிளிக் பண்ணி ஆள்னு போட்டு வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோ இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும் வாங்க இந்த டிராக்டரை பற்றி பார்க்கலாம் இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா செவ்வாஸ் செவன் த்ரீ ஃபை எஃப் டபிள்யூ டிராக்டர் இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் த இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இந்த டிராக்டரோட ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா டிஎன் அறுபது தேனி ரிஜிஸ்ட்ரேஷன் இந்த டிராக்டருக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஓனரோட தான் வருது இந்த ட்ராக்டர் இந்த ட்ராக்டரோட எஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாப்பு பம்பரு போக்குப்பட்டு எல்லாமே இருக்குது இந்த ட்ராக்டர் எஸ்ட் பார்க்கும்போது இந்த டிராக்டரோட டயர்ஸ்னு பார்த்திங்கன்னா நாலு டேரும் ஒரு தொண்ணூறு சதவீதம் இருக்குது நாலு டேரும் எம்ஆர்எஃப் ஒர்ச்சினல் டயர் கிடக்கு இந்த டிராக்டர் பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தெட்டு ஹெச்பி கேட்டையில் வருது இந்த டிராக்டரோட சிலிண்டர்னு பார்க்கும்போது மூணு சிலிண்டரோடு வரக்கூடிய ட்ராக்டர் இது இந்த டிராக்டர் பார்த்திங்கன்னா தொழில் எதுவும் ஓடலை அதாவது சேர்த்தோவை எதுவும் ஓடலை இந்த டிராக்டரு இந்த ட்ராக்டரோட பிடிஓ பவர்னு பார்த்தீங்கன்னா பைப்பாட்டி இந்த டிராக்டர் மூலமாக நாற்பத்தி ரெண்டு பிளேட் ஒட்டவேட்டர் அஞ்சு கல்டிவேட்டு ஒன்பது கல்டிவேட்டர் டிப்பர் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம் இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு டீசல் சீக்கிரமாகவும் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா கொடுக்கக்கூடிய டிராக்டர் தான் இந்த சேவராஜ் செவன் த்ரீ ஃபைவ் எஃப் டபுள்யூ டிராக்டர் இந்த டிராக்டர் மேனி எல்லாம் நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது இந்த ட்ராக்டரோட புக்கு பார்த்தீங்கன்னா அக்கிரில் தான் இருக்குது இந்த டிராக்டருக்கு ஓனர் சொல்கிற ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாரு நேரில் வந்தீங்கன்னா பார்த்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு இந்த டிராக்டரோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் தான் இருக்கு டிராக்டர் பிடிச்சிருக்கோங்க டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி பேசிட்டு நேரில் போய் டிராக்டரை ஓட்டி பார்த்து டிராக்டரோட புக்கு எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு டிராக்டர் பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கிக்கோங்க இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்கள் விவசாய உபகரணங்கள் பழைய டிராக்டர் எதுவும் விற்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலில் போட்டில் காண்டாக்ட் நம்பர் இருக்குது கால் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்